இன்றைய நேரலைக்கு செல்வதற்கு முன்னாடி ஒரு சின்ன அறிவிப்பு இருக்கிறது என்ன அறிவிப்பு என்று சொன்னால் கடந்த வாரம் இலங்கையில் ஏற்பட்ட ஒரு பேரழிவு குறித்து அறிவிக்க வேண்டியிருக்கிறது இலங்கையில் ஏற்பட்ட அந்த பேரழிவை குறித்து சென்ற வாரமே ஏன் நீங்கள் அதை பற்றி ஒரு பதிவு போடவில்லை என்றும் சிலர் கேட்கிறார்கள் சென்ற வாரத்தினுடைய லைவ் வந்து வியாழக்கிழமையே ரெக்கார்ட் பண்ணி எடிட் செஞ்சு முடிச்சிட்டோம் அதற்கு பிறகு அந்த இலங்கையில் பிரச்சனை ஏற்பட்டதுனால சென்ற வாரத்தில் சொல்ல முடியலை இலங்கையில் பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னையில் ஒரு வெள்ளம் வந்து மூழ்கி பெரிய பாதிப்புக்குள்ளானச்சுல அதை கண் முன்னாடி பார்த்தோம் மிக பெருமாண்டமான ஒரு இழப்பாக நமக்கு தெரிந்தது அதனோடு கம்பேர் பண்ணும்போது அது மாதிரி நூறு மடங்கு ஆயிரம் மடங்குன்னு சொல்கிற அளவில் இலங்கையில் ஏற்பட்டிருக்கிற சேதம் அமைந்திருக்கிறது வெள்ளத்தினால் பல வீடுகள் அடித்து செல்லப்பட்டு விட்டன அதிகமான மக்கள் ஊரை விட்டே வெளியேற்றப்பட்டிருக்கிறார்கள் பல ஊர்களில் நேற்று நான் விசாரித்த வரைக்கும் கூட அவங்களுக்கு மின்சார வசதிகள் கூட இன்னும் செய்து கொடுக்கப்படலை அதுலேயும் இலங்கை அரசாங்கம் அந்த ராஜபக்சே குடும்பத்தினருடைய அதற்கு முந்தைய ஆட்சியாளர்களுடைய மோசமான நிர்வாகத்தினால் அதனுடைய பொருளாதாரம் படுபாதாளத்துக்கு சென்றிருந்த ஒரு நிலையில் இப்போ ஏற்பட்டிருக்கிற இழப்பு வந்து இலங்கை அரசுனால் ஈடு செய்யவே முடியாது அவ்வளவு பெருமா பயங்கரமான ஒரு இழப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்த இழப்புக்கு வந்து நம்ம அந்த மாதிரி உதாரணம் காட்டல ஒரு இலங்கை மொத்தமாகவே அழிந்தது என்று சொல்கிற அளவுக்கான ஒரு இழப்பு அப்போ அந்த மக்களுக்கு அரசாங்கம் தேவையான நிவாரணத்தை வழங்க வேண்டும் என்ற அடிப்படையிலையும் நம்ம சகோதரர்கள் சிலோன் தௌஹி ஜமாத்து சகோதரர்கள் வந்து அங்கே இறங்கி உணவுகள் வழங்குதல் மாத்திரைகள் வழங்குதல் போர்வைகள் வழங்குதல் இந்த மாதிரியான உதவிகளை நம்ம சிலோன் தௌஹி ஜமாத்தும் செய்து வருகிறார்கள் அந்த வகையை செய்வதற்கே அவர்களுக்கு பெரிய அளவுக்கு நிதி ஆதாரம் தேவைப்படுகிறது அலாமலை வரமத்துல்லாஹி வரகாத்துகு அன்பிற்குரிய சகோதரர்களே தொடர்ச்சியாக வெள்ள நிவாரண பணியில் சிலோன் ஜமாத் நாம் ஈடுபட்டு வருகிறோம் அடுத்த கட்டமாக நம் ஜமாத் சார்பாக துப்புரவு பணியை நாம் ஆரம்பிப்பதற்கு இருக்கிறோம் இன்ஷா நீ தோட்டம் உள்ள ஒரு பகுதியில போய் நாங்க இன்ஷா அல்லா துப்புரவு பணிக்கான ஏற்பாடுகளை செய்வதற்கு ஆயத்தமாக கொண்டிருக்கிறோம் தேவையான சில உபகரணங்களை நம் ஜமாத்திற்கு நிதியுதவி தந்த சகோதரர்களுடைய நிதிகளில் இருந்து நாம் பெற்று தற்போது அவற்றை தேவையானவர்களுக்கு விநியோகம் செய்வதற்கும் துப்புரவு பணிக்கான ஏற்பாடுகளையும் நாங்கள் செய்வதற்கு ஆரம்பித்திருக்கிறோம் அதற்கான பொருட்களை கொள்வனவு செய்திருக்கிறோம் தேவையான பூட்கள் எடுத்திருக்கிறோம் ஏன்னா சுகாதார முக்கியம் நம்முடைய தொண்டர்களுடைய அதே போன்று கிளவுஸ் எடுத்திருக்கிறோம் அதே மாதிரி வீடுகளுக்கு தேவையான துப்புரவு செய்வதற்கான கும்புத்தடிகள் அதே போன்று வைப்பர்களை எடுத்திருக்கிறோம் வைப்பர்களை நம்ம அந்த பேக்கிங் உடைக்கணும் கொஞ்சம் உடைச்சு காட்டு இந்த வைப்பர் எடுத்திருக்கிறது கொஞ்சம் உடைங்களே எடுத்திருக்கிறோம் இப்ப வெள்ளம் அநேகமாக நீத்தோட்டம் உள்ள பகுதியில குறிப்பாக நம்முடைய வீடுகள் இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் முற்றிலும் முழுதாக தண்ணீர் வற்றி இருக்கிறது எனவே பல வீடுகள் துப்புரவு பணி செய்வதற்கு ஆரம்பித்திருக்கிறார்கள் எனவே நாங்களும் ஜமாத் சார்பாக அந்த பகுதியில சில வீடுகளை துப்புரவு செய்வதற்கான ஆயத்தத்தில்தான் இந்த பொருட்களை எல்லாம் நாங்கள் கொள்வனவு செய்திருக்கிறோம் நம் ஜமாத் சார்பாக வாலண்டியர்ஸ் துப்புரவு செய்வதற்குரியதை பயன்படுத்துவதோடு பொதுமக்களுக்கும் அவர்களுக்கு தேவையான வைப்பர்களையும் தும்புக்கடிகளையும் ஸ்டிக்ஸோட அதே போன்று தேவையான பாய் தலையானைகள் ஆர்டர் பண்ணிக்கிறோம் மின்சால நாளைக்கு வந்து ஒரு குறிப்பிட்ட தொகையில தலையானை வந்து சேரும் இந்த அடுத்த கட்டம் இந்த துப்புரோப்பன் அதற்கு பிறகு இன்னொரு கட்டம் இருக்குது அது என்னன்னு சொன்னா உலர் உணவு விநியோகம் செய்ய வேண்டும் சமைத்து உணவை பொறுத்தளவுல நாங்க இன்றைய தினத்திலிருந்து பெரும்பாலும் அதை நிறுத்திருக்கிறோம் நாளைய தினத்துல யாராவது முக்கியமாக கோரிக்கை வைத்தால் மாத்திரம் அதை கருத்தில் கொண்டு விநியோகிப்பதற்கு யோசிக்கிறோம் இப்ப அடுத்த கட்டமா தேவைப்படுது உலருணவு பொதிகளை விநியோகம் செய்வது எனவே நம் ஜமாத்தை தொடர்பு கொண்டு உலருணவு பொதிகளை விநியோகம் செய்வதற்கு விரும்புபவர்கள் ஒரு குறிப்பிட்ட ஒரு தொகையிலான ஒரு உலருணவு பொதியை நமக்கு வழங்கினார் குறிப்பாக அரிசி பருப்பு மாவு வெங்காயம் அதே போன்று கிழங்கு உப்பு உப்புத்தூள் நூடுல்ஸ் சோயா மீட் போன்றவைகளை உள்ளடக்கிய ஒரு பொதியை தயாரித்து கொடுப்பதற்கு முடியும் என்றால் நாங்கள் குறிப்பிட்ட ஒரு பத்து ஐட்டம்ஸ் உள்ளடக்கக்கூடிய விதத்துல ஒரு நாலாயிரத்தி இருநூறு நமக்கு ஒரு புதிய வாங்கலாம் கிட்டத்தட்ட வெளியிடங்கள்ல ஐயாயிரம் ரூபாக்கு ஐயாயிரத்தி இருநூறு வாக்கு வாங்கக்கூடிய புதிய டிஸ்கவுண்ட் ரேட்ல ஒரு நாலாயிரத்தி இருநூறு வாங்கக்கூடிய விதத்துல நாங்கள் சில கடைகளை வந்து பேசி வச்சிருக்கிறோம் எனவே நாங்க அது ஆர்டரை கொடுத்தோம் என்று சொன்னா அவங்க பொதிகளை வந்து தயாரிச்சு தருவாங்க அப்ப நாளைய தினம் இந்த இன்றைய இரவுல இருந்து துப்புரவு பணிகளை நாங்கள் மேற்கொண்டு இன்ஷால்லா வெள்ளிக்கிழமை அல்லது நாளைய தினத்துல இரவுல கூட உலருணவு பொதிகளை விநியோகம் செய்வதை நமக்கு ஆரம்பிக்கலாம் அந்த ஒரு தேவைப்பாடு இது இன்னும் குறிப்பாக துப்புரவு பணி செய்வதற்கு தேவையான இன்னும் சில கிளீனிங் ஐட்டம்ஸ் நாங்கள் ஆர்டர் பண்ணிக்கிறோம் வந்து டிட்டால் இன்னும் சார்ந்த சில துப்புரவு செய்யக்கூடிய ரசாயனங்களை ஜமாத்துக்கு தர விரும்புபவர்கள் சிலோன் உயிர் ஜமா தலைமையகம் மாளிகாவத்தையிலே இலக்கம் நாற்பத்தி ஆறு மாளிகாவத்தை வீதி மாளிகாவத்தை கொழும்பு பத்திலே அமைந்திருக்கக்கூடிய நம்முடைய தலைமையகத்துக்கு நேரடியாக கொண்டு வந்து சேர்க்கலாம் அல்லது நிதியுதவியாக வழங்கக்கூடியவர்கள் நம்முடைய ஜமாத் சார்பாக நாம் தரக்கூடிய வங்கி கணக்கு இலக்கம் நாலேஜ் அகாடமி உடைய வங்கி கணக்கு இலக்கத்தை நாம் தந்திருக்கிறோம் கொமர்ஷியல் பேங்க் கொலன்னாவோ பிரான்ச் ஆயிரம் அறுபத்தி மூணு ஐநூத்தி எண்பத்தி அஞ்சு ஒன்று என்ற இலக்கத்துக்கு நீங்கள் உங்களுடைய நிதிகளை வைப்பீடு செய்தீர்கள் என்று சொன்னா இன்சால்ல அந்த நிதிகளை பயன்படுத்தி உரிய பணிகளுக்காக அதை நாங்கள் உபயோகிப்பதற்கு தயாராக இருப்பதோடு அதே போன்று இன்சால்லாம் நீங்கள் தரக்கூடிய ஒவ்வொரு நன்கொடைகளையும் நாங்கள் குறித்து வைத்திருக்கிறோம் அதற்கான ரிசீப்ட்கள் பற்றுச்சீட்டுகளை பணிகளுடைய அலுவல் பிசியான நேரம் முடிந்த பிறகு படிப்படியாக உங்களுக்கான ரிசீட்டுகளும் வழங்கப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்வதோடு தொடர்ச்சியாக நம்முடைய ஜமாத்தின் இந்த சமூக பணிகளோடு இணைந்திருங்கள் தேவைப்படுகின்ற நேரத்தில் தேவைக்காக மக்களுக்காக வேண்டி இறைவனுடைய திருப்தியை நாடி கலப்பணியாற்றக்கூடிய ஒரு தொண்டர் அணியை கொண்ட ஒரு ஜமாத்தாக சிலோன் தகுத் ஜமாத்தின் இந்த இயக்கம் செயல்பட்டு வருகிறது இது இறைவனுடைய திருப்திக்காக மாத்திரம் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்வதோடு அல்லாஹுடைய மார்க்கத்தை நிலைநிறுத்தும் அந்த பணிகளை தொடர்ச்சியாக எந்த தோய்வும் இல்லாமல் செய்வதற்கு நாங்கள் தயாராக இருப்பதோடு இது போன்ற தேவைப்படுகின்ற நேரத்தில் அனர்த்த நிவாரண பணிகள் மனிதநேய பணிகள் இரட்டதான முகாம்கள் இன்னும் பல பணிகளை செய்வதற்கு நம் ஜமாத் எப்போதும் தயாராக இருக்கிறோம் என்பதையும் நாம் உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம் ஜசாந்திருந்தார் வீடு கட்டி கொடுப்பதற்கோ பெரிய பெரிய வேலைகள் செய்வதற்கோ உரிய உதவி அல்ல அவங்களுக்கு தங்க வைக்கிற மக்கள் வீட்டுக்குன்னு போக முடியாமல் இருக்கிற மக்களுக்கு உணவளிக்கிறது அவங்க நனைந்து போன ஆடைகளுக்கு பதிலாக மாற்று உடைகள் கொடுப்பது மருந்து மாத்திரைகளை கொடுப்பது இந்த மாதிரியான ஒரு தேவைகளை நிறைய இருக்கிறது அந்த வகைக்கு தான் என்ன செய்கிறாங்கன்னா அந்த சுழன் தவிஜ ஜமாத் சகோதரர்கள் இறங்கி பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள் நிதி பற்றாக்குறையின் காரணமாக தீவிரமாக பணியாற்றுவதில் ஒரு சுணக்கம் ஏற்பட்டிருக்கிறது எனவே இதை பார்க்கிற சகோதரர்கள் பல நாடுகளில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் இதில் காட்டக்கூடிய அக்கவுண்ட் நம்பருக்கு உங்களுடைய இந்த வகைக்கு உரிய நிதியை அனுப்பிவிட்டு அதில் கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் இந்த வகைக்கு நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் என்று தெரிவித்தீங்க என்று சொன்னால் உங்களுக்கு அவங்க ரசீது அனுப்பி வைப்பார்கள் இது போக பெரிய பெரிய கோடிகளை வழங்கக்கூடிய தனவந்தர்கள் இருக்கிறார்கள் எல்லா சமுதாயத்திலும் இருப்பார்கள் அவர்கள் தங்கள் தங்கள் நாடுகளில் இருந்து தூதரகத்தின் வழியாக இலங்கை அரசாங்கத்துக்கு உதவலாம் இலங்கை அரசாங்கத்துக்கு நீங்கள் பல கோடிகளை வழங்கும் பொழுது அவர்கள் மூலமாக வீடு இழந்தவர்களுக்கு வீடுகள் அமைத்துக் கொடுப்பதற்கு இன்னும் பல அடிப்படை வசதிகளை செய்து கொடுப்பதற்கு சாலைகள்லாம் முற்றாக பழுதறை இந்த பகுதிகளுக்கு சாலை வசதி செய்து கொடுக்க மின்சாரமே சுத்தமாக அருந்து போன இடங்களுக்கு மின் வசதி செய்து கொடுக்க என்று பெரிய பெரிய வேலைகளை எல்லாம் செய்ய வேண்டிய நிலையில் இலங்கை அரசாங்கம் இருக்கிறது அதனால் நீங்கள் அந்த அரசாங்கத்துக்கு அனுப்பலாம் இது வந்து நம்ம அந்த செல்வன் தகுதி ஜமாத்து வந்து தற்காலிகமாக இந்த ஒரு வாரத்தினுடைய அந்த துன்பங்களில் இருந்து மக்களை மீட்பதற்குரிய வேலையை தான் அந்த மாதிரி அமைப்புகள் செய்யவும் முடியும் அந்த மாதிரியான வகைக்கும் நீங்கள் தாராளமாக உதவுங்க பெரிய அளவில் செய்யக்கூடியவர்கள் வந்து அங்கங்கே உள்ள தூதரகங்கள் வழியாக நீங்கள் வெளிநாடுகளில் இருந்தால் கூட அங்கே உள்ள இலங்கை எம்பசி வழியாக நீங்கள் என்ன செய்யலாம் நேரடியாகவும் அனுப்பலாம் இலங்கை தூதரகத்தின் வழியாகவும் உங்களுடைய நிதி ஆதாரத்தை அனுப்பி உதவ வேண்டும் ஏன்னா நம்ம பார்த்த நம்ம அருகில் உள்ள ஒரு நம்ம பார்த்ததுலேயே இப்படி ஒரு பேரழிவை வந்து நம்ம பார்க்கல அது சுனாமி வரும்போது ஏற்பட்டுச்சு இல்லையா அது மாதிரியான அது கூட தான் பாதிச்சுச்சு இது டோட்டல் இலங்கையவே பாதிச்சிருக்கிற காரணத்தினால அந்த மக்களுடைய துன்பத்தில் கவலையில் நம்ம எல்லாரும் பங்கெடுக்க வேண்டும் என்று நம்ம கேட்டுக்கொள்கிறோம்